seeman ஒரு பயங்கரவாதி, seeman ஒரு பிரிவினைவாதிங்க, seeman ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு இணையதளம் முழுமைக்கும் கதறிக்கிட்டு இருக்காங்க. மோதன் முடிவு பண்ணா அந்த அரசாங்க வேலையை விட்டுட்டு வந்துரு, களத்துல மோதும் அப்படின்னு சொல்லிட்டு naam tamilar katchi சொல்லுது. சட்டசபைக்குள்ள எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியும். சட்டசபைக்குள்ள சேலையை பிடிச்சி இழுத்தவங்க தான் இவங்க. ஆனால் இவங்க சொல்றாங்க naam tamilar katchi மேடை நாகரிகமாக பேசல.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். seeman ஒரு பயங்கரவாதி, seeman ஒரு பிரிவினைவாதிங்க, seeman ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு இணையதளம் முழுமைக்கும் கதறிக்கிட்டு இருக்காங்க. கதறவங்க யாருன்னு பார்த்தா பொதுமக்கள்ங்க. நாங்கள் பொதுமக்கள், வாக்காளர்கள் அப்படின்ற பொருளை ஒளிஞ்சுக்கிட்டு அந்த முக்காடு போட்டுக்குவாங்க. நாங்கள் அங்கே வந்து திராவிடர்கள் அப்படிம்பாங்க. அந்த முக்காடை தூக்குனா உள்ள தெலுங்கர் அப்படின்னு ஒளிஞ்சிருக்கும் இல்லையா? அதே போல் முக்காடை போட்டுக்கிட்டு திமுக காரங்க வந்து பொதுமக்கள் அப்படின்ற போர்வையில் விமர்சிச்சு. ஏன் இந்த விமர்சனம் எதுக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் ஒரு காவல்துறை காவல்துறையில் வேலை செய்கிற ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, அரசாங்கம் ஒரு மீட்டிங் கூப்பிடுது. அந்த மீட்டிங்லாம் கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க. அதில் பேசும்பொழுது நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுகிறாரு. பேசி அது வந்து விமர்சனமாகுது. அது பேசுனது மட்டும் இல்லாமல் அது எல்லா அதிகாரிகள்னு சொல்லக்கூடாது, எல்லா அரசு ஊழியர்கள் பேசுனதும் வெளியே வரல. ஆனால் இவர் பேசுனது மட்டும் தனியாக ஒரு பைட் எடுத்து நியூஸுக்கு அனுப்புறாரு. அப்படின்னா இவரோட நோக்கம் தவறாக இருக்குது அப்படின்றத அங்கே விமர்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ மோதணும்னு முடிவு பண்ணிட்ட, அப்போ பொலிட்டிக்கலாக மோதாத, நீ வந்து என்ன செய்கிற, சம்பளம் வாங்கிக்கிட்டு எங்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு அரசு ஊழியராக வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு கட்சிக்கு எதிராக வேலை செய்வோம்னா அது சரி வராது. மோதல் முடிவு பண்ணால் அந்த அரசாங்க வேலையை விட்டுட்டு வந்துரு, களத்தில் மோதும் அப்படின்னு சொல்லிட்டு naam tamilar katchi சொல்லுது. இதை ஒரு குரூப் விமர்சிக்குது. அது எப்படிங்க ஒரு மூத்த அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படிலாம் சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரின்னு சொல்லிட்டுருக்காங்க. யாரா அவங்க சொல்கிறவங்களை பூரா அப்படி ஃபாலோ பண்ணி போனால் ஒன்று vck காரனா இருக்கேன், இல்லைன்னா திமுக காரனா. naam tamilar katchi ஒழுக்கக்கேடா பேசுதுங்க, மேடை நாகரிகம் இல்லைங்க அப்படின்னு பேசுகிறாங்க. மேடையில் பேசுறதுக்கு இவங்க வச்சிருக்க ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரிலாம் பேசுனவங்கன்னு. சட்டசபைக்குள்ளே எப்படி பேசுனவங்கன்னு உங்களுக்கு தெரியும். சட்டசபைக்குள்ளே சேலையை பிடிச்சி இழுத்தவங்க தான் இவங்க. ஆனால் இவங்க சொல்கிறாங்க naam tamilar katchi மேடை நாகரிகமாக பேசல. அப்போ நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, naam tamilar கட்சியை சிதைத்து அழிக்கிறதுக்கான முயற்சி எந்த ரூபத்தில் எடுத்துடணும் அப்படின்னு எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிறதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அரசு வேலைகள் இருக்கக்கூடியவங்களை பயன்படுத்து, நியூட்ரல் ஆடியன்ஸ் போல காட்டிக்க அப்படின்றாங்க. ஆனால் அவர் மண்டைக்கு மேல இருக்க கொண்டையை மறைக்க மறந்துடுறாங்க. அண்மையில் அந்த சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர் வந்து உதயநிதி, தற்சமயம் துணை முதலமைச்சராக இருக்கார் இல்லையா, அவருடைய திரைப்படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ கொடுத்துட்டு போறாப்புல. அந்த வீடியோக்கள்லாம் வெளிவருது. அப்படின்னா ஒரு அரசு ஊழியர் குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறாருனாலே அங்கே பிரச்சனை இருக்குது. என்ன கேட்டால் இன்னொரு சிஸ்டத்தை கொண்டு வரணுங்க இந்த இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவிலே கொண்டு வரணும். அரசு ஊழியராக இருந்ததுன்னா எந்த கட்சிக்கும் போஸ்டர் ஒட்டக்கூடாது, கட்சியினுடைய கொடியை பிடிச்சி நடக்கக்கூடாது, எந்த ஒரு கட்சிக்குமே என்ன செய்யறது, சங்கத்துல நீ சேரக்கூடாது. எந்த கட்சியில நீ மெம்பரா இருந்தீங்கன்னா உனக்கு அரசு ஊழியர் வேலை கிடையாது.
உங்களுக்கு நான் சொல்கிறது இப்போ உங்களுக்கு புரியாது. இப்போ இந்த சொல்கிற விஷயத்தை நல்லா கண்டிப்பாக கேட்டால் கண்டிப்பாக புரியும். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய போக்குவரத்து துறை டெப்போவுக்கு போய் பாருங்கள். அரசு பணிமனைகள் இருக்கிற டெப்போக்கு போய் பாருங்க. டெப்போ வாசல்ல, டெப்போக்கு உள்ள போர்டு வைக்கக்கூடாது, டெப்போ வாசல்ல எல்லா கட்சியினுடைய போர்டும் இருக்கும், கொடியும் இருக்கும். சங்கத்துக்கு 10 உறுப்பினரும் இருப்பேன். ஆளுங்கட்சி இருக்கிற போது இப்போ திமுக ஆளுங்கட்சியில் அதிமுக காரங்க போராட்டம் பண்ணுவாங்க. அதிமுக ஆளுங்கட்சியா இருக்க திமுக சார்ந்த சங்கத்தில் இருக்கவங்க போராட்டம் பண்றாங்க. அரசு ஊழியர்கள்ன்ற போர்வையில், போக்குவரத்து ஊழியர்கள்ன்ற போர்வையில் போராட்டம் கட்சி சார்பாக நடக்கும். இது ஒரு பிரச்சனையா இல்லையா? காவல்துறையில சங்கம் வைக்கக்கூடாதுங்கிற சட்டம் இல்லைன்னா அங்கேயே வச்சிருவோம். அப்போ இங்க வந்து ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்க வேண்டியிருக்குது. எந்த ஒரு அரசு ஊழியருமே சங்கம் சேரக்கூடாது, எந்த ஒரு கட்சியிலுமே சேரக்கூடாது. நீங்க ஓட்டரா இருக்கணும், வாக்காளராக மட்டும்தான் இருக்கணும். நீங்க ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு உறுப்பினர் ஆகுறீங்கனாலே அப்ப அந்த கட்சியோட அஜெண்டாவை நீங்க ப்ரொபகண்டா பண்ணுவீங்க, அந்த கட்சிக்கான வேலையா அரசாங்கத்திலிருந்து வேலை செய்வீங்க. அதனால கட்சியில சேரவே கூடாது அப்படின்ற விஷயத்தை முதல்ல சட்டமாவே மாற்றணும் நம்ம நாட்டில். அப்பதான் நாடு உருப்படும்னு நினைக்கிறேன். அப்பதான் இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட அரசு அதிகாரிகள் வந்து என்ன செய்யலாம், குறிப்பிட்ட அரசியல் கட்சி சார்ந்தவங்களுடைய படத்துக்கு ரிவ்யூ கொடுத்துட்டு அந்த அரசியல் கட்சியை தாக்கி யார் பேசுகிறாங்களோ அந்த கட்சியை குறி வச்சு வேலை செய்வாங்க. அப்படின்றவங்க போன்றவங்களை அரசு பதவிகள் வந்து தூக்கலாம். இந்த சட்டம் முதல்ல இந்தியாவில் வரணும். அது வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துங்கிறத சொல்லுங்க. சரி, நாம் தமிழர் கட்சியை தீவிரவாத கட்சி, பிரிவினவாத கட்சி, மொழி தீவிரவாதம் பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் சொல்லுது. அதை பற்றி என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் அப்படின்றத தான் naam tamilar katchi கடுமையாக பேசுது. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்றது பிரிவினைவாதம்னா நம்ம எங்கே போய் சொல்ல, எந்த சோத்துல முட்டிட்டாள அப்படின்ற போல். தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொன்னா இவங்க கோபப்படுறாங்க. நானும் தமிழர் தான் அப்படின்றாங்க. இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர்னு பெரியாருக்கு புக் எழுதுறாங்க. சார், எல்லாரும் தமிழர் ஆயிட்டீங்கன்னா அப்ப தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு ஏன்டா கோபப்படுறீங்கன்னு கேட்டா அப்படி சொல்லக்கூடாது. இங்க பிரச்சனையே தமிழ் பேசும் பிற மொழியாளர்கள் இங்க இருக்கிற பதவிகள் இருக்கிறதும் அரசு வேலைகள் இருக்கிறதும் அதிகமான எண்ணிக்கையில வாக்காளர்கள் இருக்கிறதும் தான். அரசு வேலைகள்ல, முற்போக்கு எழுத்தாளர்கள்ன்ற போர்வையில, news மீடியாக்கள்ல, ஆட்சி அதிகாரத்துல, இது எல்லாத்துலயும் இருக்கிறது தான். இருந்துகிட்டு வெளியே தமிழ், வீட்டுல வேற மொழி பேசுறாங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்லும் போது உள்ளுக்குள்ள அப்படியே கொதிக்கு வைப்ரேட் ஆகுது. ஐயோ நம்ம மொழிக்கு எதிராக பண்றாங்களே, நம்ம இடத்துக்கு எதிராக பண்றாங்க. உடனடியாக அந்த சொல்லக்கூடிய பார்ட்டி என்னவா இருக்குதோ அது கூடவே வேலை செய்யற மாதிரி செஞ்சு போற போக்குல காலவாரி. இன்னும் சொல்ல போனா அந்த கட்சிக்குள்ளவே வந்து சேர்ந்துடுறது. சேர்ந்துட்டு வெளியே வந்து விமர்சனம் பண்றேன், என்ன வந்து இந்த கட்சி கண்டுக்கிடல, நான் வந்து கட்சிக்காக கடுமையாக உழைச்சேன்னு பேச, இந்த வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கு. naam tamilar katchi பிரிவினவாத கட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்றது பிரிவினைவாதம்னா அந்த கட்சி பிரிவினைவாதம். தமிழ்நாட்டின் அரசு வேலைகள் தமிழர்களுக்கே கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது பிரிவினைவாதம்னா naam tamilar katchi பிரிவினைவாத கட்சி. தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால்தான், அதுவும் அரசு பள்ளியில் படித்தால்தான் அரசாங்க வேலை அப்படின்ற சட்டத்தை ஏற்றுறது அது சரிதான் அப்படிங்கிறது பிரிவினைவாதம் சொன்னா naam tamilar katchi பிரிவினைவாதம். இதுல எந்த இடத்துல நாம் தமிழர் பிரிவினைவாதத்துக்கு போகுது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கிற நீங்க முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமா நீங்க ஒரு விஷயத்தை வாக்களிக்கும் போது முடிவு. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே naam tamilar katchi மட்டும்தான் கொள்கையை பேசு, மதுக்கடை நிப்பாட்டுன்னு பேசு, சாலையை சீரமைப்புன்னு பேசுது, மின்சார திட்டங்களை பேசுது, ஒவ்வொரு திட்டங்களையா பேசி மற்ற கட்சிகள்லாம் எதிர்கட்சிகளை விமர்சிச்சு கேலி கிண்டல் பண்ணி அனுதாப அலைகள் பேசி எங்க அப்பா காலத்து ஓட்டு, தாத்தா காலத்து ஓட்டு, அம்மா ஓட்டு, எம்ஜிஆர் ஓட்டுன்னு பேசி நாம் தமிழர் அப்படி பண்ணலை. அப்படின்னாலே இதுல ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது. இந்த மாற்றத்தை கொண்டு வர்ற நினைக்கிற அந்த கட்சியை எல்லாருமா சேர்ந்து விரட்டுறாங்க அப்படின்னா நீங்க யோசிப்பீங்க அப்படின்னு நம்ம அடுத்த பதிவு.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.